Welcome friends, S R P I A S அகாடமிக்காக நான் ராஜசேகரன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annual planner படி tnpsc செயல்படுமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதெல்லாம் ஒரு டவுட்டுன்னு கேட்குறதே தப்பு, சரிங்களா? கண்டிப்பாக செயல்படும். ஆனால் ஒரு மாதம் அதிகபட்சம் பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் டிலே ஆகும், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் டிலே பண்ணியிருக்காங்க tnpsc யில், சரிங்களா? ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் அந்த மாதிரி தான் டிலே ஆகும். எப்போவுமே tnpsc யில் சொன்ன சொன்ன தேதியில் வந்து எதுவுமே வராது. ஆனால் ஒரு பத்து நாள்லேருந்து முப்பது நாளைக்கு உள்ள எல்லா விஷயமே நடந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போது இந்த ரெண்டு விஷயந்தான் ரொம்ப லேட்டானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குரூப் ஒன் ரிசல்ட்டு, இன்னொன்று குரூப் டூ ரிசல்ட்டு, சரிங்களா? குரூப் டூ டூ ஏக்கான ரிசல்ட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் paper, paper one paper two ரெண்டு பேப்பரு, சரிங்களா? தமிழ் தகுதித்தாள் தேர்வுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் பேப்பர் திருத்துறதுக்கு ஸ்டாஃப் தேடி கண்டுபிடிச்சி அதை வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு அதில் யார் யாரெல்லாம் வந்து பாஸ் ஆனாங்களோ அவங்களோட பேப்பரை மட்டும்தான் மெயின்ஸில் வேல்யூவேஷன் பண்ணுறாங்க, சரிங்களா? தமிழ் தகுதித்தாள் தேர்வுலேயே nearly thirty five sorry ninety five percentage வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த நைன்ட்டி ஃபைவ் ஐம்பத்தஞ்சாயிரம் பேப்பரில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு பேப்பரை தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி ஐம்பதாயிரம் பேப்பரை மெயின்ஸ் பேப்பர் மட்டும் வேல்யூவேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம இந்தளவுக்கு இதாக பண்ணதில்லை. ஏன்னா தமிழ் தகுதித்தாள் தேர்வுங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு group four, group two, group one எழுதுனவங்களுக்கு மட்டும்தான் அந்த தகு தமிழ் தகுதித்தாள் தேர்வுங்கிற ஒரு பேப்பரே வந்தது, சரிங்களா? ஸோ அந்த தமிழ் தகுதித்தாள் தேர்வை வந்து நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம் நம்ம எழுதுகிறோம். அதையும் வேல்யூவேட் பண்ணி அதில் வந்து ரிஜெக்ட் ஆனவங்களை விட்டுட்டு தான் மீதி இருக்கவங்களுக்கு வந்து மெயின்ஸ் பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறாங்க, சரிங்களா? நம்ம அவ்வளோ பெரிய லேப் இல்லை அப்படின்னு சொன்னதும் ஒரு வேலிடான ரீசன் தான், சரிங்களா? அதனால தான் இது வந்து நமக்கு ரெண்டு மூணு மாதம் லேட் ஆச்சே தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் tnpsc சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும்னு நம்பலாம், சரிங்களா? கரெக்டாக அந்த நவம்பர் மாதம் போன ஜூன் மாதத்தில் தலைவர் ரிட்டையர் ஆகுறாரு. அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இருந்த மெம்பரையே ஒருத்தர் வந்து தலைவராக, ஆக்டிங் தலைவராக போட்டாங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம் கரெக்டாக ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரிசல்ட்டு பேப்பர் வேல்யூவேஷன் நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் கரெக்டாக உமா மகேஸ்வரி மேம் அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஒருத்தர் வந்தார், சந்திரராஜ் சார். அவர் வந்துட்டு அவர் வந்து அவர் என்ன ஏதுன்னு ப்ரீத்திங் டைம் கூட கொடுக்காம நம்ம வந்து அவர்கிட்ட ரிசல்ட்டு ரிசல்ட்டுன்னு டார்ச்சர் பண்ணோம். டிசம்பர் ஆறாம் தேதி வந்தார். நம்ம டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே அவரை வந்து எல்லாருமே இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம், சரிங்களா? ஸோ வந்து அவருக்கும் tnpsc னா என்ன, tnpsc பற்றின கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? உள்ளே என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு.
ஸோ அதனால தான் இது லேட் ஆச்சு. கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் tnpscயில் அந்த மாதிரி நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. லேட் ஆகும், சரிங்களா? பதினஞ்சு டு முப்பது நாள் லேட் ஆகும். ஆனால் அந்த முப்பது நாள் கேப்பில் எல்லாமே வந்துடும், சரிங்களா? மற்றபடி tnpscக்கு ரீஃபார்ம் வேணும் ரீஃபார்ம் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். tnpsc ஆல்ரெடி வேணுங்கிற சீர்திருத்தத்தெல்லாம் பண்ணி தான் வச்சுருக்காங்க, சரிங்களா? கொஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போது ஈக்குவல் டு யூபிஎஸ்சிங்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி தமிழ் மொழிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் தகுதித்தாள் தேர்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நல்ல விதமாக கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு அங்கே இருக்க ஒரே பிரச்சனை ஸ்டாஃப் தான், சரிங்களா? tnpsc பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் பண்ணுறதுக்கான ஸ்டாஃபும் எக்ஸ் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்டைஸ் அவங்க தான் இவங்களுக்கு வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஏன்னா பேப்பர் நிறைய இருக்குது, முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம். ஸோ பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறதுக்கான ஸ்டாஃப்ஸ் தான் நிறைய தேவைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புக்காக நீங்கள் tnpsc குறை சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நேற்று நோட்டிஃபிகேஷன் வந்தது, இன்றைக்கி வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணல, சரிங்களா? நேற்று வரைக்கும் தான் நமக்கு ஐயோ tnpscயில் notification வரலையே வரலையேன்ட்டு இருந்தோம். நேற்று வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு இது ஒரு சாதாரண நாளாக தான் போச்சு, சரிங்களா? நம்ம இன்றைக்கி எதுவுமே செய்யலை. ஏன்னா ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வராது அப்படிங்கிற நம்பிக்கையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பொய். கண்டிப்பாக ஜனவரின்னு சொன்னாங்க அப்படின்னா ஜனவரி தேர்ட் வீக் இல்லை ஃபோர்த் வீக், சரிங்களா? அதிகபட்சம் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வந்துடும். ஏன் இன்னும் வேக்கன்சி சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க. வேக்கன்சி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாலு டிபார்ட்மெண்ட்லேயும் அஞ்சு டிபார்ட்மெண்ட்லேயும் வேக்கன்சி வரல. அதனால் அதை வந்து டென்டேட்டிவாக விட்டுருக்காங்க, சரிங்களா? பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அந்த வேக்கன்சியும் நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்க சொல்லி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ இந்த ரீஃபார்ம் வேணும், tnpsc வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி, குரூப் ஃபோரா குரூப் டூவா குரூப் ஒன்னா முடிவு பண்ணி அதுக்கான படிப்பை ஆரம்பிங்க. annual planner வந்து ஒரு நாள் ஆச்சு. இந்த ஒரு நாளில் நேற்று நான் சொன்ன மாதிரி நீங்கள் அட்லீஸ்ட் சிலபஸை கூட எத்தனை பேர் பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்கன்னு தெரியாது, சரிங்களா? ஸோ முதல்ல சிலபஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் எடுங்க. இல்லை நான் இப்போவே சும்மா தான் இருக்கேன், நான் ரிட்டனில் ஒரு தடவை எழுதி பார்க்குறேன் அப்படின்னா தயவு செஞ்சு ஃபோனில் வச்சுக்காதீங்க. ஒரு நோட்டில் அழகாக ஃப்ரண்ட் பேஜ் எடுத்து சிலபஸை டாபிக் வைஸ் எழுதுங்க, சரிங்களா? அப்போ தான் லைனாக எழுதுங்க, பேராகிராஃபாக எழுதாமல் என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத லைனாக எழுதுங்க. அந்த லைனுக்கு பின்னாடி நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத முன்னாடி வந்து ஒரு பாயிண்ட் போட்டு சேவ் பண்ணி வைங்க. என்னென்ன இந்த டாப்பிக்குக்கான சப் டாபிக் என்னென்ன பார்த்துருக்கோம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வைங்க. ஒரு இண்டெக்ஸ் மாதிரி உங்களுக்கு பின்னால் படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டே ஒன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னையிலிருந்து டே ஒன் ஆரம்பித்து டே டூ ஹண்ட்ரட் மேபி, சரிங்களா? ஆறு மாதம் ஆச்சு அப்படின்னா ஒன் எயிட்டி டேஸ். இந்த ஒன் எயிட்டி டேஸும் குரூப் ஃபோருக்காக question paper explanation, topic explanation, shortcut, அதே மாதிரி கொஷின் பேப்பர் அவுட் பண்ணுற வரைக்கும் நான் எல்லா வேலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? Okay friends, bye bye. S R P I A S அகாடமிக்காக நான் ராஜசேகரன்.